வணக்கம். அதாவது IANS Indo Asian news சர்வீஸ்னு வெப்சைட்டில் ஒரு ஆர்டிக்கல் வந்துருந்துச்சு. Indian equity markets surge nearly 14%, அதாவது இந்திய பங்குச் சந்தைகள் 14% ஜூன் குவார்ட்டரில் உயர்ந்துச்சு அப்படின்னு. அதாவது ஏப்ரல், மே, ஜூன் 3 மாதம், அந்த 3 மாத காலத்தில் 14% உயர்ந்தது. வேர்ல்டு டாப் 10ல் இது வந்து மிகப்பெரிய ஏற்றம் இதுதான். அதை பற்றி தான் இந்த ஆர்டிக்கலில் சொல்கிறாங்க. Indian stock indices gave a stellar performance, செயல்திறன் வந்து அபாரமாக இருந்ததாக எப்போதும் June quarter, April, May, June அந்த 3 மாதத்தில் ஃபுல் இயர் 2024 to 25ல் இது வந்து எப்படின்னா 13.8% உயர்ந்திருக்கு. இது டாப் 10 ஸ்டாக் மார்க்கெட்ஸில் இதுதான் அதிக ஹையஸ்ட்டு. அப்புறம் இப்போ இருக்கிறதுல இந்தியா வந்து 5th largest stock market in the world, அதாவது $5 ட்ரில்லியன் ஒர்த்து இந்த இந்தியா. இது வந்து 5th largest stock market in the world. அப்புறம் ஏப்ரல் டு ஜூனில் வந்து யூஎஸ் மார்க்கெட்ஸ் பார்த்திங்கன்னா உலகத்திலேயே லார்ஜஸ்ட் ஸ்டாக் மார்க்கெட் அதுதான். 2.75% உயர்ந்து $56 ட்ரில்லியன் இருக்குது. நம்ம அதில் அவங்க $56 ட்ரில்லியன், நம்ம வந்து $5 ட்ரில்லியன். அப்புறம் the valuation of China's equity market, சைனாவோட பங்குச்சந்தைகள் இருக்குல்ல, அதுதான் உலகத்திலே ரெண்டாவது. அது வந்து 5.59% இறங்கிருச்சு ஏப்ரல் டு ஜூனில். இந்த அவங்களோட கேபிட்டலைசேஷன் பார்த்திங்கன்னா ரெடியூஸ்டு டு $8.6 ட்ரில்லியன். இப்போ மதிப்பு வந்து 8.6 மில்லியன் ட்ரில்லியன் டாலர்ஸ். அப்புறம் இந்தியாவுக்கு அப்புறம் தைவான் அண்ட் ஹாங்காங். தைவான் வந்து 11% உயர்ந்திருக்கு. ஹாங்காங் வந்து 7.3% உயர்ந்திருக்கு ஏப்ரல் டு ஜூனில். Taiwan and Hong Kong has increased to $2.49 trillion. அவங்க யார்? தைவான். இது வந்து ஹாங்காங் வந்து $5.15 trillion. The valuation of United Kingdom stock market அது வந்து 3.3% ஏறி இருக்குது, $3.2 ட்ரில்லியன் உயர்ந்திருக்கு. இப்போ 10 உலக சந்தைகளில் டாப் அதிகமாக இருக்கிற 10 மார்க்கெட்டில் சவுதி அரேபியாவோட ஸ்டாக் மார்க்கெட் வேல்யூவேஷன் தான் குறைஞ்சிருக்கு மோஸ்ட், 8.7% இறங்கி இப்போ அதோட மதிப்பு வந்து $2.67 ட்ரில்லியன். அதற்கு அடுத்தது பார்த்திங்கன்னா ஃப்ரெஞ்சு ஸ்டாக் மார்க்கெட் வந்து 7.63% சரிஞ்சு இப்போ வந்து $3.18 ட்ரில்லியன் இருக்குது. அதே சமயம் ஜப்பானோட ஸ்டாக் மார்க்கெட் வந்து 6.24% இறங்கி இப்போ வந்து கரண்ட்டாக $6.31 ட்ரில்லியன் இருக்குது.
இது வந்து இந்தியன் ஸ்டாக் மார்க்கெட் வந்து புல்லிஷ் ட்ரெண்ட் 2023லேருந்து நல்லா ஏறிக்கிட்டு இருக்கு. இப்போ போன வருஷம் பார்த்தீங்கன்னா the valuation of India stock market increased by more than 25%, 25% ஏறி இருக்கு. இன் ஜூன், இந்த ஜூன் மாதம் மட்டுமே சென்செக்ஸ் அண்ட் நிஃப்டி 7% ஏறி இருக்கு. இதுதான் இந்த ஆர்டிக்கிளோடைய தமிழாக்கம். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.